அனைவருக்கும் வணக்கம். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். இந்த 2024ஆம் ஆண்டு மே மாதம் குரு பெயர்ச்சியானது நிகழப்போகிறது. இந்த குரு பகவானின் பயணம் மற்றும் பார்வையால் கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றின பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே கன்னிராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. குரு பகவான் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் வாழ்நாள் முழுவதும் கஷ்டமே வராது. குடும்பமும் நல்ல முறையில் இருக்கும். ஜாதகத்தில் குரு ஆட்சி உச்ச நிலையில் இருந்தால் ஜாதகத்தாரின் கடைசி காலம் வரை யாரையும் நம்பி வாழ வேண்டிய சூழ்நிலையே வராது. எனவேதான் திருமணம், குழந்தை பாக்கியம், வேலையில் உயர்வு, வருமானத்தில் உயர்வு, நோய் நொடியற்ற வாழ்க்கை வேண்டுமென்று விரும்புபவர்கள் இந்த குரு பெயர்ச்சியை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். கன்னி ராசியை பொறுத்தவரை அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற குரு பகவான் கன்னி ராசிக்கு 9ஆம் வீடான பாக்கியஸ்தானத்திற்கு செல்ல போகிறார். May 1ஆம் தேதி முதல் கன்னி ராசிக்காரர்களுக்கு தடைகள் விலகும் காலம் வந்துவிட்டது. குரு பகவான் உங்கள் ராசியை பார்வையிடுகிறார். கூடவே உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 5ஆம் வீட்டையும் பார்வையிடுகிறார். அதிர்ஷ்டமும் நன்மைகளும் தேடி வரப்போகிறது. 9ஆம் வீட்டில் அமரப்போகும் குரு உங்கள் ராசியில் அமர்ந்துள்ள கேதுவை பார்வையிடப் போவதால் சுப காரியங்கள் அதிகம் நடைபெறும். இந்த 2025ஆம் ஆண்டு மே மாதம் வரைக்கும் ஓராண்டு காலத்திற்கு ராஜயோகம்தான். கடந்த ஓராண்டு காலமாக கடன்கள் நோய்களை அளித்து வந்த குரு பகவான் இனி நோய்களை தீர்க்கப் போகிறார். கடன்களை அடைக்க வருமானத்தையும் தரப்போகிறார். குரு பகவானின் பார்வை பலம் இருந்தால்தான் திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்கள் ராசியை குரு புத்துணர்ச்சியோடு பார்க்க இருக்கிறார். வேலை செய்யும் இடத்திலும் மேலதிகாரிகளின் அரவணைப்பு கிடைக்கும். தொழில் வளர்ச்சி அடையும், நட்புகள் தேடி வரும். குடும்பத்திலிருந்து வந்த சஞ்சய் சச்சரவுகள் தீரும். குரு பார்வை 3ஆம் வீட்டில் விழுகிறது. சகோதர சகோதரிகளுக்கு நன்மைகள் நடக்கும், திருமணம் நடைபெறும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டை பார்வையிடுவதால் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு நன்மைகள் நடைபெறும். மனதிற்கு பிடித்த வாழ்க்கை துணை அமையும். சொந்த வீடு கட்டுவீர்கள். சொத்து சுகம் வாங்கும் யோகம். உயர் பதவி உள்ளவர்களுக்கு அதிகார பலம், ஆளுமை, புகழ், கீர்த்தியை தரும். உயர்ந்த அந்தஸ்தை உருவாக்கும். அதிர்ஷ்டமான காலமாக இந்த 2024 கன்னிராசிக்காரர்களுக்கு அமையப்போகிறது. ஜோதிடத்தில் ஒரு சில கிரகங்களின் நகர்வு என்பது மிக மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அதிலும் சனி, ராகு, கேது, குரு பெயர்ச்சிகள் அதிக முக்கியத்துவமாக பார்க்கப்படும். குரு பெயர்ச்சி நடக்கும் போதெல்லாம் பல ராசிக்காரர்களது வாழ்க்கை அப்படியே பாசிட்டிவாக மாறிய சம்பவங்களும் நிகழ்ந்திருக்கின்றன.
மேஷ ராசியில்தான் குரு பகவான் தற்பொழுது பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த குரு பகவான் தான் May 1ஆம் தேதி முதல் ரிஷப ராசிக்கு செல்கிறார். கன்னி ராசிக்காரர்கள் கடந்த 5 வருட காலமாக கஷ்டப்பட்டு வந்து இருப்பீர்கள். வேலை இல்லை, வருமானம் இல்லை என்ற நிலை பலருக்கும் இருந்திருக்கும். வேலை இருந்தால் நல்ல சம்பளம் இருந்திருக்காது. சம்பளம் இருந்தாலும் 10 நாளைக்கு தான் இருக்கிறது. மீத மாதத்தில் 20 நாட்கள் கையில் பணம் இல்லை என்ற நிலைதான் இருந்திருக்கும். அதிலும் ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் படாத பாடும் பட்டு இருப்பீர்கள். அதெல்லாம் உங்களுக்கு சரியாக போகிறது. இதுவரை 8இல் இருந்த குரு இப்படி உங்களை போட்டு தாக்கி கொண்டு இருந்தால் இனிமேல் அவர் உங்கள் ராசிக்கு 9இல் இருக்க போகிறார். இனி உங்கள் பொருளாதாரம் உயரும், பணம் நிறைய வரும், பிசினஸ் தொடங்கினால் வெற்றி நிச்சயம், உங்களின் செல்வாக்கும் உயரும். அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இருந்தாலும் ரிஷப ராசிக்கு உங்கள் ராசிதான் எதிரி. அங்கே குரு இருப்பதால் கோபம் அதிகரிக்கலாம். வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம், சண்டைக்கும் செல்லக்கூடாது. யார் மனதையும் புண்படுத்தாமல் பேச வேண்டும், யோசித்து முடிவெடுக்க வேண்டும். திருமணம் கைகூடும். 9இல் குரு என்று அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் குறிக்கின்ற குரு பெயர்ச்சி இந்த ஆண்டு கன்னிராசிக்கு மிகப்பெரிய யோகங்களை தர இருக்கிறது. ஜாக்பாட் போல பல மடங்கு நற்பலன்களையும் வளமான வாழ்வையும் ஏற்றத்தையும் பெறப்போகிறீர்கள். இந்த 2024ஆம் ஆண்டு நடைபெறும் மிக முக்கியமான கிரகங்களின் பெயர்ச்சியில் ஒன்று குரு பெயர்ச்சி. ஜனவரி 1 முதல் ஏப்ரல் 30 வரை குரு பகவான் மேஷ ராசியில் செவ்வாயின் வீட்டில் சஞ்சரிக்கிறார். May 1ஆம் தேதி முதல் சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷப ராசிக்கு பிரவேசிக்கிறார். கடந்த ஒரு வருடமாக கன்னி ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் 8வது வீட்டில் மறைவு ஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியில் 9வது வீட்டில் பாக்கிய குருவாக பெயர்ச்சியாகிறார். கடந்த ஓராண்டாக 8இல் மறைந்த குரு பகவான் மற்றும் கடந்த சில மாதங்களாக ராசியிலேயே இருக்கின்ற கேது ஆகிய 2 கிரகங்களால் பலவிதமான நெருக்கடிகளை எதிர்கொண்டு வந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு விடிவு காலம் பிறக்கிறது என்று கூறும் அளவுக்கு வளமான வாழ்க்கையை வாழ்வீர்கள். எல்லா விதமான நெருக்கடிகளும் படிப்படியாக குறைந்து பொருளாதார நிலை மிக பெரிய அளவிற்கு வளர்ச்சியடையும். 2024 குரு பெயர்ச்சி 2 ஜாக்பாட்களை வழங்க இருக்கிறது. முதலாவதாக உங்கள் ராசிக்கு 9வது வீட்டில் பாக்கிய குருவாக குரு பெயர்ச்சி நடப்பது சகல சௌபாக்கியங்களையும் கொடுக்கும். அதே போலவே குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு விடுவது எல்லா விதமான தடைகள் மற்றும் தாமதங்கள் நெருக்கடிகளை தகர்த்தெறியும். பொதுவாகவே குரு இருக்கும் ராசியை விட குரு எந்த ராசியை பார்க்கிறதோ அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களில் சுகமான நிகழ்வுகள் ஏற்படும். கன்னி ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியின் பார்வையில் பலன் உங்கள் ராசிக்கும் முயற்சி ஸ்தானம் என்று கூறப்படும் 3வது வீட்டுக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று கூறப்படும் 5வது வீட்டிற்கும் கிடைக்கும். இதனால் கடந்த பல மாதங்களாக ஏற்பட்ட மனக்குழப்பம், வீண் விரயம், அலைச்சல், தடைகள், பொருளாதார நெருக்கடி உள்ளிட்ட எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியின் மீது குரு பகவானின் பார்வை விழுவது பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும்.
மேலும் குரு பெயர்ச்சி கன்னி ராசிக்காரர்களுக்கு எல்லா விதங்களில் வளர்ச்சியும் விரும்பும் மாற்றம் பொருளாதார நிறைவை கொடுக்கும். ஆரோக்கியம் மேம்படும். சிறப்பாக செயல்படுவீர்கள். கடன் வழங்க நோய் உள்ளிட்ட அனைத்து சிக்கல்களுமே தீரும். ராசியிலேயே கேது அமர்ந்திருப்பதால் கடந்த சில மாதங்களாக ஏற்பட்டு இருந்த மனக்குழப்பம் அல்லது மன ரீதியிலான சோர்வு நீங்கி சுறுசுறுப்பாக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இதுவே உங்களுடைய வாழ்வில் பல விஷயங்களில் சாதகமான மாற்றத்தை ஏற்படுத்தும். பயணங்களால் மிகப்பெரிய அளவிற்கு அனுகூலமான விஷயங்களை பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சிறிய முயற்சி கூட மிகப்பெரிய அளவிற்கு பலன் தரும். திருமணத்திற்கு காத்திருக்கின்ற கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சுலபமாக திருமணம் கைகூடும். காதலிப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும். குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். கன்னிராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி மற்றும் இதர கிரகங்களின் சஞ்சாரம் பெரும்பாலும் சாதகமாகவே இருக்கின்றது. இருப்பினும் பார்ட்னர்ஷிப் தொழில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே போலவே உறவினர்களிடையே ஏற்படும் பிரச்சனைகளை அனுசரித்து போவது உங்களுக்கு பல விதங்களில் நன்மையை கொடுக்கும். மேலும் குரு பெயர்ச்சி மிகவும் பொன்னான காலமாக அமையும். குடும்பத்தை எப்படி நிர்வகிப்பது, வேலையில் இருந்த தடைகள் என்று எல்லாவற்றிலுமே கடந்த சில மாதங்களாக நெருக்கடிகள் எதிர்கொண்டு வந்த கன்னிராசி பெண்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி யோகத்தை ஏற்படுத்தும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். கணவன் மனைவி உறவு மேம்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் சுப காரியங்கள், பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். சொத்து வாங்குவது, புதிய வீடு கட்டுவது, நகைகள் வாங்குவது என்று கன்னிராசி பெண்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி விரும்பியதை எல்லாம் அடையும் பயிற்சியாக இருக்கும். தொழிலில் இருந்து வந்த நெருக்கடிகள் மற்றும் தடைகள் இருந்தவாறு சுவர் தெரியாமல் விலகிவிடும். சந்தை சூழ்நிலை சாதகமாக மாறும். நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் வியாபாரம் செய்பவர்களுக்கு கிடைக்கும். அரசு வழியில் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விதமான உதவிகளும் அனுகூலங்களும் கிடைக்கும். புதிதாக தொழில் தொடங்க விரும்புபவர்கள் தாராளமாக இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் பயன்படுத்தி கொள்ளலாம். வேலை பளு குறைந்து வேலையில் மகிழ்ச்சியாக பணியாற்றுவீர்கள். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும் அல்லது புதிய வேலை மாற விரும்பினால் தாராளமாக அதற்கான முயற்சிகளை செய்யலாம். நீண்ட காலமாக காத்திருந்த பதவி உயர்வு, கௌரவம் மற்றும் பெரிய ஊதிய உயர்வு ஆகியவை கிடைக்கும். மேலும் குரு பகவான் உங்களது சுகஸ்தானத்தை பார்ப்பதால் உடல் சோர்வு, வீண் அலைச்சல், டென்ஷன் விலகும். தாய் வழி சொத்து கைக்கு வரும். குரு பகவான் 12ஆம் வீட்டை பார்ப்பதால் புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவீர்கள். அரைகுறையாக நின்று போன வேலைகளை இனி விரைந்து முடிப்பீர்கள். வெகு நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த வழக்குகளும் சாதகமாக முடியும். மாணவர்கள் படிப்பில் அலட்சியம் காட்டாமல் திட்டமிட்டபடி படித்து நல்ல மதிப்பெண்களை பெற முயற்சியுங்கள். மற்றபடி உங்கள் படிப்புக்கு அரசாங்கத்திடமிருந்து நீங்கள் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும்.
கன்னிராசியை
பொறுத்தவரை இந்த குரு பெயர்ச்சி பாக்கிய குருவாக அமைவது எல்லா விதங்களிலும் ஏற்றத்தை கொடுக்கும்.
இந்த குரு பெயர்ச்சி சஞ்சரிக்கும் இடமும் சாதகமாக இருக்கிறது. குரு பார்வையும் ஜென்ம ராசி மீது விழுவதால் குரு பெயர்ச்சிக்கு கன்னி ராசியினர் எந்த விதமான பரிகாரமும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இருப்பினும் ராசியில் ராகு மற்றும் களத்திரஸ்தானத்தில் கேது இருப்பதால் விநாயகர் வழிபாடு, செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கையம்மன் வழிபாடு செய்வதும் சிறந்தது. அதிர்ஷ்ட எண்கள் 5, 6, 7, 8. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்டமான தினம் புதன் மற்றும் சனி. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.